விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். அரச ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அரச சேவையின் சகல துறைகளிலும் வேதனத்தை திருத்துவதற்கான முன்மொழிவுகளுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்துவதற்கான பரிந்துரைகள் அடங்கிய அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக நிபுணர் குழு ஒன்றை நியமிப்பதற்கு முன்னதாக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தது. இதன்படி ஜனாதிபதியின் முன்னாள் செயலாளர் உதய செனவிரத்ன தலைமையில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு அரசு அதிகாரிகள் மற்றும் அரச துறையின் பிரதான தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடி உரிய தகவல்களை ஆராய்ந்து அறிக்கையை தயாரித்துள்ளது. அந்த அறிக்கையின் பரிந்துரைகளின் பிரகாரம் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் முன்மொழிவுகளுக்கு அங்கீகாரம் வழங்குவதற்கும் அதற்கான முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்துவதற்கும் ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட பிரேரணை அமைச்சர்கள் சபையினால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. நீர் கட்டணத்தை குறைக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது. நீர் கட்டணத்தை 5.94% குறைப்பதற்கு அமைச்சரவை தீர்மானித்திருக்கிறது. 3 வகைகளின் கீழ் நீர் கட்டணம் குறைக்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்திருக்கிறார். இதன்படி சமுர்த்தி பயனாளிகள் மற்றும் நகர்ப்புற தோட்ட வீடுகள் தவிர்ந்த வீட்டு அலகுகளுக்கு 7% நீர்க்கட்டண குறைப்பு அமலாக்கப்பட இருக்கிறது. அரச மருத்துவமனைகளுக்கு 4.5% பாடசாலைகள் மற்றும் வணக்கஸ்தலங்களுக்கு 6.3% நீர்க்கட்டணம் அமலாக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வாறாக இருந்தாலும் இந்த நீர்க்கட்டண திருத்தம் எந்த கால பகுதியிலிருந்து அமுலாகும் என்ற விடயம் இன்னும் தெரிவிக்கப்படவில்லை. 43 மில்லியன் ரூபாய் பெறுமதியான தங்க பிஸ்கட்டுகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 4,30,00,000 ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய தங்க பிஸ்கட்டுகளை கடத்தி வந்த வர்த்தகர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் இன்று காலை கைது செய்யப்பட்டிருக்கிறார். காலி பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடைய குறித்த நபர் சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. துபாயிலிருந்து இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த இந்த சந்தேக நபரின் பயணப்பொதியிலிருந்து 16 தங்க பிஸ்கட்டுகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. குறித்த வர்த்தகரிடம் கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இவைதான் நாங்கள் அறிந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலும் அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.